காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் பகுதியில் உள்ள சாம்சங் இந்தியா தொழிற்சாலை தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு, தொழிற்சங்கம் அங்கீகாரம், போனஸ், எட்டு மணி நேரம் பணி உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி இன்றுடன் பதினைந்தாவது நாளாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்றைய தினம் சென்னை தலைமை செயலகத்தில் தொழிலாளர் நல அதிகாரிகள் தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் தொழிலாளர் நல அதிகாரிகள் உள்பட சாம்சங் ஆலை நிர்வாகம் சார்பிலும் தொழிற்சங்க நிர்வாகிகளும் பங்கேற்றனர். அப்போது தொழிற்சங்கம் அங்கீகரிப்பது சம்பந்தமாக அரசு அதிகாரிகள் மூலமாக ஆலை நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதில் உடன்பாடு எட்டப்படாததால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. சாம்சங் போராட்டம் விவகாரம் தொடர்பாக இதுவரை நான்கு முறை நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. மேலும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கவுள்ளது. இதற்கிடையே இன்று நடைபெற்று வரும் போராட்டத்தில் கலந்து கொண்டு தொழிலாளர்கள் மத்தியில் பேசிய மாநில செயலாளர் முத்துக்குமார், இந்த விவகாரத்தில் அரசு தலையிடக் கோரி அனைத்து தொழிற்சங்கத்தையும் ஒன்றை திரட்டி தமிழகம் முழுவதும் வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி சாம்சங் தொழிலாளர்களின் போராட்டத்திற்கு ஆதரவாக சாலை மறியலில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார்.